திண்டுக்கல் மாவட்டம் பெரியகோட்டை கிராமம், கோமியம்பட்டி வில்லேஜு. அண்ணன் ரவிச்சந்திரன் அண்ணன் யூடியூப் சேனலை பார்த்துட்டு தண்ணி போருக்காக வாட்டர் டிவைனிங் இதில் பார்த்துட்டு கூப்பிட்டோம். அண்ணன் வந்து பார்த்துட்டு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அஞ்சு இன்ச்சு தண்ணி வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாரு. நல்லா மட்டம்னு சொல்லியிருக்கிறாரு. பார்த்துட்டு போர் போட்டு அண்ணனுக்கு நல்லா தான் இருக்குது.
இப்போ அண்ணனுக்கு வந்து பாயிண்ட் பார்த்து இந்த இடத்துல தான் பாயிண்ட் அமைச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு இல்லைங்கண்ணா, இந்த இந்த மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த இடத்துல நாலு மட்டம் இருக்குது. நாலு மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டம் ரெண்டு இன்ச்சு மட்டம், ஒரு மட்டம் ஒன்றே இன்ச்சு மட்டம், ஒரு மட்டம் வந்து ஒரு இன்ச்சு மட்டம், ஒரு அரை இன்ச்சு மட்டம், எல்லாமே நல்லா மட்டமாக தான் இருக்குது. மொத்தம் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஓட்டிக்கணும். உங்களுக்கு ஒரு ரெண்டரை தண்ணி கேரண்டியாக சொல்கிறேன். ஆனால் கூடுதலான தண்ணி கிடைக்கும் இந்த இடத்துல. இப்போ தான் அவங்க காடாக வச்சுருந்து பூரா முள்ளுகள்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. விவசாயம் இப்போ தான் பார்க்கலான்னு ஐடியாவில் போர் போடுறாங்க.
இது இறங்கிட்டு தானே இருக்கு. கீழே இறங்கிட்டே இருக்கு, வெளில இறங்க. சொன்னாரு, அதே மாதிரி வந்து இதுதான் இதாண்டா மாப்பிள்ள பெரிய உப்புனாரு. இதுதான் நேற்று மெயின் ரோட்டு
வேணாம்னு
என்ன சொன்னாரு?
நானே சொல்லுவேன், பைப் டேமேஜ் ஆகுது.
என்ன சொன்னாரு?
இல்லைன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு அடி கார் ஓட்டிருந்தாரு. ஓட்டினாலே எனக்கு பணம் வரும்.
எந்த பைப் நிறைய
அது அந்த வெள்ளை பைப்
கேசிங் பைப்பா?
அது உடைக்கலன்னா இவ்வளவு தண்ணி வருது எனக்கும் தெரியும்.
ஆ.
கொஞ்ச நேரம் கூட குடம் எடுத்துட்டு வா வந்து.
போயிட்டு வரியா?
நான் டூ வீலர் நான் ஒன்று வச்சுருக்கேன்.
ஆ வச்சிருக்கியா?
நான் வச்சுருக்கேன் டூ வீலர்.
வீட்டில் போய் எங்கள் அம்மா இருக்காங்க. இல்லைன்னா மேலே மாடி இருக்குல்ல, மாடியில் கூட ஒரு குடம் இருக்கும்.
தண்ணி நல்ல தண்ணி.
ஆ
ஆ.
ஆ ஐநூற்றி அறுபதா?
ஐநூற்றி நாற்பது மாப்பிள்ள.
உடஞ்சது எவ்வளோ?
ஆ உடஞ்சது ஐநூற்றி முப்பதில் உடஞ்சிச்சு.
உடஞ்சது பத்து தான் போட்டிருக்காங்க உடஞ்சி.
அதுக்கு மேலே போட முடியல.
இல்லைங்க, கீழே பள்ளம் வைக்கணுங்க உடஞ்சது கீழே.
அதான் இப்போ அதுக்கு மேலே இறக்க முடியாது. கேசிங் பைப் உடஞ்சிருக்குமா?
இப்போ அங்கே தான் நீர் மட்டம் வேணா, அது கீழே பள்ளம் இருந்தால் தான் மோட்ரு போய் உட்காரும் அது கீழே.
இல்லை, அதுக்கு முன்னாடியே மூணு உடஞ்சிருச்சு. மூணு நாலு ஊற்று உடஞ்சிருச்சு. இது அஞ்சாவது ஊற்று.